அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். கஷ்டத்தில் இருக்கும் போதும், இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும் போதும், எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே என்று உங்கள் மனம் நினைக்கும் போதும் இந்த ஒரு வார்த்தையை வாய்விட்டு சொல்லுங்க. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இந்த ஒரு வார்த்தைய நீங்க வாய்விட்டு சொல்லி பாருங்க. உங்க கூடவே பலமா பல நூறு பேர் இருக்கிற மாதிரி ஒரு தெம்பும் உற்சாகமும் சக்தியும் வலிமையும் உங்களுக்கு கிடைக்கும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், வரும் கல்வியாண்டில் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கல்விக்காக ஏதேனும் உதவி செய்ய நினைத்தாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க நினைத்தாலும், உபாசனை பயிற்சிகள்ல கலந்துக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இன்றைய சூழல்ல இப்ப நீங்க சொன்ன எல்லாமே எனக்கு இருக்குங்க. என் மனசு அப்படித்தான் இருக்கு. என் பிரச்சனையை போய் நான் யார்கிட்ட சொல்றது? யார்கிட்ட சொன்னாலும் எனக்கு இது டபுள் மடங்கு ஆகுது பிரச்சனை. என் பிரச்சனையை வச்சே என்னை எல்லாரும் கேலி பேசுவாங்க, கிண்டல் பேசுவாங்க அப்படின்னு நிச்சயமாக நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இப்படி உங்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை உங்க மனசு நினைக்கும் போது ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா அப்படின்னு வாய்விட்டு சொல்லுங்க. உங்களுக்குள்ள வலிமை கூடுறத உங்களால நிச்சயமா உணர முடியுங்க. இந்த ஒரு வார்த்தையை நீங்க வாய்விட்டு சொல்லும் போது பிரபஞ்சத்தோடு இணைந்து உங்களுக்குள்ள ஆற்றல் பெருகிறத உங்களால நிச்சயமா அனுபவிக்க முடியும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர, maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் maha periyava அருளால நல்லதே நடக்கட்டும்.